ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோடு போவானா? இது ரொம்ப அக்கிரமமான ஒரு பழமொழி. ஆதானம் செய்யாமல் ஆற்றாமைப்படுகிறான் செட்டி. இதுக்கு உள்ளுக்குள்ள நம்ம போய் பார்த்தோம்னா நகரத்தாருக்கு ஒரு வழக்கம். இப்ப வீட்டுல ஒரு குழந்தைக்கு காது குத்தோ, இல்ல ஒரு கல்யாணமோ, இல்ல அறுபதுக்கு அறுபதோ, இல்ல ஒரு சாந்தியோ, எண்பதாவது சாந்தியோ செய்யற பொழுது அவங்க வீட்டுல ஒரு புகுமனை புகுவிழா எது செஞ்சாலும் முதல்ல கோதானம் கொடுப்பாங்க. அதாவது பசுவை தானமாக கொடுப்பதை போல ஒரு தர்மம் வேற ஒண்ணுமே இல்லை. அதனால ஆதானம் செய்யாமல், அதாவது ஒருத்தனுக்கு காசு பணம் இல்லை, அவன் என்ன நொந்து போவானா, நான் காசி ராமேஸ்வரம் போகாட்டி கூட பரவாயில்ல, ஆனா கோதானம் கொடுக்க முடியலையே என்னால, அந்த ஆதானம் கொடுக்க முடியல. ஆனா பசு ஆதானம் செய்ய முடியாமல் ஆற்றாமைப்படுகிறான் செட்டிங்கிறது தான் ஒரிஜினல் பழமொழி. இவங்க யாரோ காதிலேயோ கேட்டுக்கிட்டாங்க. இப்ப இந்த சிவபூஜையில கரடி மாதிரி ஆதாயம் இல்லாம செட்டி ஆத்தோட போவானா, ஆத்தோடு போவானா, ஆற்றாமைப்படுவானே செட்டிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவங்களுடைய தர்மத்துக்கு முன்னால மற்ற யாருடைய தர்மமும் கிட்ட கூட வர முடியாது.